நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்கிறது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தை பெருக பண்ணும். நம்முடைய வாழ்வில் சமாதானம் பெருகணும். உங்க இருதயத்துல சமாதானம் பெருகணும். உங்க குடும்பத்துல சமாதானம் பெருகணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய போதகத்தை மறக்கக்கூடாது. இந்த பரிசுத்த வேதாகமத்தில் கர்த்தர் நமக்கு எதை சொல்லியிருக்கிறாரோ, எதை கற்றுக் கொடுத்திருக்கிறாரோ, எதை செய்ய என்று சொல்றாரோ அதை சரியாய் கவனமாய் கடைபிடித்து அதை செய்ய வேண்டும். ஆண்டவர் கொடுத்திருக்க அந்த வார்த்தைகளை நாம் இருதயத்தில் வைத்து அதன்படி செய்யும் போது உங்க வாழ்வில் சமாதானம் பெருகும். பரிசுத்த வேதாகமத்தை மறந்துடக்கூடாது. ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அந்த வார்த்தைகளை மறந்துடக்கூடாது. அதை நாம் நினைவில் வைத்து அதை செய்யும் போது சமாதானம் பெருகும். இரண்டாவதாக சமாதானம் பெருக வேண்டும் என்றால் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் மேல நம்பிக்கையா நாம் எப்போது இருக்கணுங்க. நம்ம சுய விருப்பத்தின் மேல் சாயாம, வசனம் அப்படின்னு சொல்லுது, சுய விருப்பத்தின் மேல் சாய வேண்டாம், ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் எனக்கு செய்வார், கர்த்தர் நிச்சயமா என் குடும்பத்துல ஒரு அற்புதம் செய்வார், இயேசு என் வாழ்வில பெரிய அதிசயங்களை செய்வார், எங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசமா அவர் மேல நம்பிக்கையா இருங்க. அந்த நம்பிக்கை எப்போதும் உங்க வாழ்வுல காணப்படட்டும். ஒரு நாளும் அவிசுவாசமா பேசிடாதீங்க. ஆண்டவர் மேல முழு நிச்சயமாய் நம்பிக்கையா இருந்து பாருங்க. உங்க இருதயத்துல சமாதானம் பெருகும். மூன்றாவதாக சமாதானம் பெருக வேண்டும் என்றால் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்கிறது, கர்த்தரை நினைத்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கு. உன் வழிகள் எல்லாம் கர்த்தரை நினைத்துக்கொள், அவரை நினைத்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம பிரயாணம் பண்ணுகிற அந்த வழிகள் எல்லாம், நீங்க போகிற இடங்களில் எல்லாம் அவரை நினைத்துக்கோங்க. தினந்தோறும் கர்த்தரை நினைங்க. அவர் யார்? நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் பெரியவர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் வானத்தையும் பூமி சிருஷ்டித்தவர். அவரால முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. ஒரு வார்த்தை சொன்னால் வேலைக்காரன் சொஸ்தமானான். அப்ப அவருடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவர்? நாம் ஆராதிக்கிற தேவன் மிகவும் பெரியவர். அப்ப அவரை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். சில நேரத்தில் நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், கவலைப்படாதீங்க, அவரை நினைங்க. இயேசு கிறிஸ்துவால எங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும் என்று அவரை விசுவாசிங்க. கர்த்தர் எப்படிப்பட்டவர், நாம் ஆராதிக்கிற இயேசு எவ்வளவு பெரியவர் என்பதை நீங்க நினைத்துக்கோங்க. உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அப்ப அவர் உன் பாதைகளை சரிப்படுத்துவார்.
சரியான பாதையில் ஆண்டவர் உங்களை நடத்துவார், உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுப்பார். இதன் மூலம் உங்க இருதயத்துல சமாதானம் பெருகும். நான்காவதாக சமாதானம் பெருக வேண்டும் என்றால் மூ நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. ஆமென். அப்ப சமாதானம் பெருக வேண்டும் என்றால் ஆண்டவருக்கு பயந்து நடக்கணும், தீமையை விட்டு விலக வேண்டும். கர்த்தர் பார்க்கிறார், எப்பொழுதும் ஆண்டவர் என் கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். உங்க கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் நம்பணும். தீமையான காரியங்கள் செய்யக்கூடாது, தீமையை விட்டு விலக வேண்டும். எப்பொழுதும் ஜெபித்து காணப்பட வேண்டும். நீங்க வேலைக்கு போனாலும் சரி, ஸ்கூலுக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எங்க போனாலும் வந்தாலும் ஆண்டவர் என் கூட இருக்கிறார், என்னுடைய இருதயத்தில் அவர் வாசம் செய்கிறார் என்பதை நீங்கள் முழுமையாய் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். உங்க தீமையை விட்டு விலகணும். கர்த்தருடைய கண்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் எல்ரோயி காண்கிறவராய் இருக்கிறார். நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் உங்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆமென். இஸ்ரவேலை காக்கிற தெய்வம் தேவன் தூங்குவதும் இல்லை, உறங்குவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்முடைய ஆண்டவர் தூங்குவதில்லை, உறங்குவதில்லை. நம்ம எல்லாருமே கண்மணி போல பாதுகாக்கிற நல்ல தேவனா இருக்கிறார். அப்ப கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகும் போது சமாதானம் பெருகுகிறது. அடுத்து ஐந்தாவதாக சமாதானம் பெருக வேண்டும் என்றால் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணவும். கர்த்தரை நாம் கனம் பண்ண வேண்டும். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய தசமபாகம் காணிக்கைகளை ஆண்டவருக்கு கொடுத்து அவரை நாம் கனப்படுத்த வேண்டும். ஆமென். உழைக்கிறதுக்கு பலனை கொடுக்கிறவர், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கிறவர், நல்ல வேலையை கொடுக்கிறவர் எல்லாமே நம்முடைய ஆண்டவர் தான். அப்ப கர்த்தருக்கு நாம் காணிக்கைகளை உதாரத்துவமாய், உற்சாகமாய், தசமபாகம் மற்றும் கர்த்தருக்கு எல்லா விதத்திலும் அவரை நாம் கனம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி கனப்படுத்தும் போது உங்க இருதயத்துல சமாதானம் பெருகும். ஆகவே உங்க இருதயத்துல சமாதானம் இல்லாத நிலைமையில் இருக்கீங்களா? இந்த ஐந்து காரியங்களை வேதத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிற இந்த காரியங்களை கடைபிடித்து பாருங்க, கைகொண்டு பாருங்க. உங்க இருதயத்துல சமாதானம் பெருகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.